உலக மக்கள் அனைவரும் தூங்கிக் கொண்டிருக்கும் போது இரவின் நடுநிசி நேரத்தில் ஒவ்வொரு நாளும் அற்புதமான ஒரு நேரம் வருகிறது. இந்த நேரத்தை பற்றி வானத்திற்கும் பூமிக்கும் இடையிலான திரை விலகி பின் இறுதியில் அது மறைந்து விடுவதாக பலரால் கூறப்படுகிறது. அதில் விஞ்ஞானிகளும் அடங்குவார்கள். அதில் ஒருவர்தான் நிக்கோலா டெஸ்லா. அந்த நேரத்தை பற்றி அவர் சொல்கிற போது அது ஒரு அற்புத நேரம் என்று சொல்கிறார். அந்த நேரத்தில் தான் கடவுள் அண்ட சராசரத்தின் ரகசியங்களை சூசகமாக வெளிப்படுத்துகிறான் என்று அவர் நம்புகிறார். உலகின் மகத்தான விஞ்ஞானியாகிய நிக்கோலா டெஸ்லா இந்த குறிப்பிட்ட நேரத்தை மிக முக்கிய தருணம் என்று அழைக்கிறார் என்றால் இந்த நேரம் நம் வாழ்க்கையை மாற்றக்கூடிய திறவுகோலாக இருக்கிறது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இப்படிப்பட்ட நேரம் ஒவ்வொரு நாள் இரவிலும் நம்மை கடந்து செல்கிறது. இந்த பிரபஞ்சத்திற்கும் அந்த நேரத்திற்கும் உள்ள தொடர்பு என்ன, இதை பற்றி இஸ்லாம் என்ன சொல்கிறது என்ற பல விஷயங்களை நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். எனவே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக காணுங்கள். அப்பொழுதுதான் நான் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் உங்களுக்கு முழுமையாக புரியும். அதற்கு முன் என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வது மட்டுமின்றி பெல் ஐகானையும் அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நிக்கோலா டெஸ்லா விஞ்ஞானத்தின் ஒரு சகாப்தம் என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம், இன்றைய அறிவியல் அவரின் ஆராய்ச்சி இல்லாமல் முழுமையடையாது என்று சொல்லப்படும் அளவிற்கு விஞ்ஞானத்தில் ஒரு உயரிய இடத்தை பிடித்தவர். விஞ்ஞானத்தின் பெரும் பெரும் ரகசியங்களை வெளிக்கொண்டு வந்தவர். நிக்கோலா டெஸ்லா ஒரு தூரநோக்கு சிந்தனையாளராக மட்டுமின்றி புத்திசாலியான மனிதராகவும் இருந்தார். பெரும் பெரும் சாதனைகளை படைத்த அவரின் வெற்றிக்குரிய ரகசியமாக விளங்குவது அவரது தூக்க பழக்கமாகும். அந்த தூக்க பழக்கத்தின் மூலமாக தான் பல சாதனைகளை அவரால் அடைய முடிந்தது என்று அவர் நம்பினார். பகலில் சிறிது நேரம் மட்டுமே ஓய்வெடுக்கும் நிக்கோலா டெஸ்லா இரவிலும் இரண்டு மணி நேரம் மட்டும்தான் தூங்குவாராம். அவரது தூக்க பழக்கத்தால் தான் அவர் தனது வேலையை முழு ஆற்றலுடன் செய்ய முடிகிறது என்று அவர் நம்பினார். ஒரு கட்டத்தில் நிக்கோலா டெஸ்லா நேரத்தை பற்றி எழுதுகிற போது அதற்கு இவ்வாறு தலைப்பிட்டிருந்தார். காலை மூன்று மணிக்கு இறைவன் உன்னை எழுப்பிவிட காரணம் என்ன என்ற தலைப்பை அவர் எழுதியிருந்தார். இதன் மூலம் ஒரு நாளில் இருபத்தி நாலு மணி நேரங்களில் அதிகாலை மூன்று மணிதான் அதிக சக்தி வாய்ந்த மிக முக்கியமான நேரமாகும் என்று டெஸ்லா நம்பியிருப்பதாக நமக்கு விளங்குகிறது. மேலும் அந்த நேரத்தில் தான் மனித அறிவு பெரும் ஆற்றலோடும் வேகத்தோடும் செயல்படுகிறது என்றும் கிரியேட்டிவிட்டி என்னும் படைப்பாற்றலை ஒவ்வொரு மனிதனாலும் பன்மடங்காக பெருக்கிக் கொள்ள முடியும் என்றும் நம்பியிருந்தார். இவ்வாறு அவர் சொல்வது உண்மையா என்று கேட்டால் உண்மைதான் என்பதை பல சாதனையாளர்களின் வாழ்க்கை சரித்திரத்திலிருந்து நம்மால் பார்க்க முடிகிறது. ஆஸ்கர் நாயகன் ஏ ஆர் ரஹ்மானை எடுத்துக்கொள்ளலாம். அவரின் இசைக்கு பெரும் ரசிக கூட்டங்களே இருக்கிறது. அவரை மக்கள் இசை புயல் என்று அழைக்கிறார்கள். காரணம், அவர் போடுகின்ற இசை யாரும் இசைக்க முடியாத அதிக படைப்பாற்றலோடு உருவாக்கப்பட்டதாக இருக்கும். அதனால் தான் அவர் பல ஆஸ்கர் அவார்டுகளை வென்றிருக்கிறார். இவ்வாறு அற்புதமாக இசையை எவ்வாறு அவரால் இசைக்க முடிகிறது என்ற ரகசியத்தை ஒரு தடவை அவர் சொல்கிற போது அதிகாலை மூன்று மணிக்கு எழுந்து அவர் இசையமைப்பார் என்று அவர் சொன்னதாக சில ஊடகங்களில் நம்மால் பார்க்க முடிந்தது. எனவேதான் டெஸ்லா அசாதாரண விஷயங்களையும் கூட இந்த நேரத்தில் சிந்திக்க முடியும், சாத்தியமாக்க முடியும் என்றார். மேலும் நிக்கோலா டெஸ்லாவின் நம்பிக்கையின்படி இந்த முழு பிரபஞ்சத்தையும் கட்டுப்படுத்துகிற ஒரு சக்தி இருக்கிறது என்றும், எனர்ஜி என்ற ஆற்றலின் வடிவில் அது இந்த முழு அண்டத்தோடு அந்த குறிப்பிட்ட நேரத்தில், அதாவது அதிகாலை மூன்று மணிக்கு தொடர்பு கொள்கிறது என்றும் அவர் நம்பினார். நிக்கோலா டெஸ்லா பல்வேறு மதங்களை பற்றி படித்தவர். ஆனால் அவரது கருத்துக்கு முற்றிலும் தோதுவாக இருக்கும் ஒரே மதம் இஸ்லாம் மட்டும்தான். காரணம், அவரது கருத்துக்கு வலு சேர்க்கும் கருத்தை குர்ஆனிலும் ஹதீஸிலும் நம்மால் பார்க்க முடிகிறது. குர்ஆனில் அல்லாஹ் நபியை சிறிது நேரம் எழுந்து வணங்க சொல்கிறார். யா அய்யுஹல் முஸம்மில், போர்வை போர்த்தி கொண்டிருப்பவரே, குமில் லைல இல்லா கலீலா, நபியே இரவில் நீர் தொழுகைக்காக எழுந்து நிற்பீராக, முழு இரவிலும் அல்ல, அதில் ஒரு சொற்ப பாகம், அதாவது நிஸ்ஃபஹு அவின் குஸ்மின்ஹு கலீலா, அதில் பாதி நேரம், அதில் நீர் சிறிது குறைத்தும் கொள்ளலாம். சில சமயங்களில் இரவு முழுக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வணங்கியிருந்தாலும் அவர்கள் மிக முக்கியத்துவத்தை கொடுத்தது இரவின் இறுதி பகுதி தான். காரணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொல்வார்கள், இரவில் ஒரு நேரம் இருக்கிறது, அதில் ஒரு அடியான் அல்லாஹ்விடத்தில் துன்யா ஆகிரத்தின் நலவை கேட்டு அல்லாஹ் அதை அவனுக்கு கொடுத்தே தவிர அந்த நேரத்தை அவன் கழிக்க மாட்டான். இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நேரத்திற்கு இஸ்லாத்தில் தஹஜ்ஜுடைய நேரம் என்று சொல்லப்படுகிறது. தஹஜ்ஜுத் என்ற வார்த்தையின் பொருள் இரவின் நடுநிசியில் விழித்து தொழுவது என்பதாகும். இந்த விஷயம் டெஸ்லா சொன்னாரே, அந்த நேரத்தில் மனிதனால் நினைத்ததை சாதிக்க முடியும் என்று, அந்த கருத்துக்கு தோதுவாக இருக்கிறது. மேலும் தஹஜ்ஜுடைய சிறப்பை பற்றி ஒரு ஹதீஸ் வருகிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உயர்வும் வளமும் மிக்க நம் இறைவன் ஒவ்வொரு இரவிலும் இரவின் இறுதி மூன்றில் ஒரு பகுதி இருக்கும் போது கீழ் வானத்திற்கு இறங்கி வந்து என்னிடம் யாரேனும் பிரார்த்தித்தால் அவரது பிரார்த்தனையை நான் ஏற்றுக்கொள்கிறேன், என்னிடம் யாரேனும் கேட்டால் அவருக்கு நான் கொடுக்கிறேன், என்னிடம் யாரேனும் பாவ மன்னிப்பு கோரினால் அவரை நான் மன்னிக்கிறேன் என்று கூறுகின்றான். இது புகாரியில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எல்லா ஹதீசுகள் பற்றி உண்டான ஆதாரங்களை கீழுள்ள டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கிறேன், பார்த்துக் கொள்ளவும். இந்த விஷயம் டெஸ்லா சொன்னாரே ஒரு ஆற்றல் இருக்கின்றது என்று, அது அந்த நேரத்தில் மனிதர்களோடு தொடர்பு கொள்கிறது என்று, அது அவரின் வாழ்க்கைக்கு வழிகாட்டுகிறது என்று அந்த கருத்துக்கு தோதுவாக இருக்கிறது. இதில் என்ன ஒரு வித்தியாசம் என்றால், அவர் ஆற்றல் என்று சொல்கிறார், நாம் அல்லாஹ் என்று சொல்கின்றோம். சிலர் இவ்வாறு சொல்வார்கள், இரவில் திடீரென்று முழிப்பு வந்துவிட்டால் உங்களோடு இந்த பிரபஞ்சம் பேச ஆசைப்படுகிறது என்று. நாமும் அதை ஏற்றுக்கொள்கிறோம். அந்த பிரபஞ்சம் வேற ஒன்றும் இல்லை, அதுதான் அல்லாஹ். எனவேதான் டெஸ்லா அந்த ஆற்றலை தேடியவாறு ஒவ்வொரு நாளும் மூன்று மணிக்கு எழுந்து தன் வேலைகளில் ஈடுபடுவாராம். எனவேதான் அவர் ஒரு கட்டத்தில் இவ்வாறு சொன்னார், காலை மூன்று மணிக்கு இறைவன் உன்னை எழுப்பிவிட காரணம் என்ன என்று. மருத்துவ அறிவியல் கோணத்திலிருந்து பார்க்கும்போது அதிகாலை மூன்று மணிக்கு தஹஜ்ஜுடைய நேரத்தில் எழுவது உடல் நோய்களை விரட்டுவதாக மருத்துவ அறிவியல் கூறுகிறது. அதிகாலையில் விழித்திருப்பதால் உடலில் சேர்ந்துள்ள கழிவு பொருட்கள் விரைவாக உடலை விட்டு வெளியேறும் வாய்ப்பு இருக்கிறது என்றும், மேலும் தாமதமாக எழுவதால் அவை உடலிலேயே தங்கி உடலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம் என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் அதிகாலையில் கலப்பில்லாத சுத்தமான புத்துணர்ச்சியான காற்றை சுவாசிப்பதால் நுரையீரல்களும் மூளைகளும் வலுவடைகிறது என்று இன்றைய மருத்துவ அறிவியல் சொல்கிறது. எனவே அல்லாஹ் நம் அனைவருக்கும் தஹஜ்ஜுத் தொழுகக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். இதை போன்ற பல வீடியோக்களை நீங்கள் காண என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வது மட்டுமின்றி பெல் ஐகானையும் அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறுதியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஒரே ஒரு தடவை ஸலவாத்து சொல்வோமாக. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மது வபாரிக் வஸல்லிம் அலைஹி.